லண்டன் இதுவரை பார்க்காத கூட்டம், 10 லட்சம் பேர் திரண்டனர். சுணங்கி போன ரிஷி சுனக். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து சனிக்கிழமை லண்டனில் நடைபெற்ற போராட்டத்தில் வரலாறு காணாத அளவில் மக்கள் திரண்டது உலகம் முழுவதும் பேசும் பொருளாகியுள்ளது. இஸ்ரேலை ஆரம்பத்தில் ஆதரித்து வந்த பல நாடுகள் தங்களது முடிவை மாற்றிக்கொண்டு வருகின்றன. பிரான்ஸ் இதற்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறது. தற்போது அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் மட்டுமே இஸ்ரேலின் தாக்குதலை ஆதரித்து வருகின்றன. இந்த இரு நாட்டிலும் அரசின் முடிவுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல போராட்டங்கள் வலுத்து வருகின்றன. இந்த நிலையில் போர் தொடங்கி 36 நாட்கள் முடிந்த நிலையில் லண்டன் நகரில் பல போர் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் நடந்துள்ளன. ஒவ்வொரு போராட்டத்தில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வருகின்றனர். இந்த நிலையில் சனிக்கிழமை நடைபெற்ற போராட்டத்தில் வரலாறு காணாத அளவில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. தேம்ஸ் நதியின் மீது கட்டப்பட்டுள்ள பாலம் இடிந்து விழும் அளவிற்கு மக்கள் கூட்டம் அந்த பாலத்தை ஆக்கிரமித்திருந்தது. இஸ்ரேல் தனது தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும், காசா மக்களுக்கு முழுமையான நிவாரணம் சென்றடைய வேண்டும், மருத்துவ உதவிகள் முழுவீச்சில் செய்யப்பட வேண்டும், இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனை தடைகளை அமல்படுத்த வேண்டும், போர்க்குற்ற விசாரணை நடத்த வேண்டும், தனி பாலஸ்தீன நாட்டை உருவாக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் இந்த போராட்டத்தில் வலியுறுத்தப்பட்டன. முன்னதாக போராட்டத்தை சீர்குலைக்கும் வகையில் இஸ்ரேல் ஆதரவு வலதுசாரி அமைப்பினர் சிலர் வன்முறையை தூண்டும் வகையில் செயல்பட்டனர். அவர்களை காவல்துறை தடுக்க முயன்ற போது காவல்துறையையும் தாக்கி அராஜகத்தில் ஈடுபட்டனர். சில இடங்களில் பாலஸ்தீன ஆதரவு போராட்டக்காரர்கள் இஸ்ரேல் ஆதரவாளர்களை தாக்கினர். ஆனால் பாலஸ்தீன ஆதரவு பேரணியில் பல லட்சம் மக்கள் பங்கேற்ற நிலையில் எந்த பெரிய அசம்பாவிதமும் இன்றி போராட்டம் அமைதியாக நிறைவடைந்தது. இந்த போராட்டங்கள் மக்கள் எண்ணத்தை தெளிவாக பிரதிபலிப்பதால் பிரதமர் ரிஷி சுனக்கிற்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது.